ஆன்மீக பாதையில் இன்று விநாயகர் பிறந்த வரலாறு பற்றி பார்க்கலாம். எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் விநாயகர் மட்டுமே மனதிற்கு நெருக்கமானவராக பலராலும் கருதப்படுகிறார். குழந்தை வடிவமான விநாயகர் சாலையோரங்கள், மரத்தடி, குளக்கரை என பல இடங்களிலிருந்து அருள் செய்கிறார். இவரை தரிசிக்க தனியாக கோவிலுக்கு கூட செல்ல அவசியம் இல்லாமல் எளிமையாக அருள் செய்யக்கூடிய கடவுள். குழந்தை மனம் உடையவர் என்பதால் அவரிடம் என்ன கேட்டாலும் அந்த வரங்களை தயங்காமல் கொடுக்கக்கூடியவர். குழந்தை மனம் படைத்தவர் என்பதால் பிள்ளையார் என்கிறோம். இவர் கணேசராக அவதாரம் செய்தது எப்படி? அதற்கு தலைவனாகவும் முதல்வனாகவும் விநாயகருக்கு எப்படி பிறந்த நாள் கொண்டாடும் வழக்கம் ஏற்பட்டது என்பது பற்றி இங்கு பார்க்கலாம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் விநாயகரின் வரலாற்றை தெரிந்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும். முழு முதற் கடவுளாக போற்றப்படுபவர் விநாயகப் பெருமான். பொதுவாக தெய்வங்கள் மனிதர்களைப் போல் தாயின் கருவிலிருந்து தோன்றுவது கிடையாது. தெய்வ அவதாரங்கள் மட்டுமே தாயின் கருவிலிருந்து தோன்றுகின்றன. சிவன் பிறப்பும் இறப்பும் இல்லாதவர்கள். சிவனிலிருந்து வெளிப்பட்ட பெண் சக்தி அம்பிகை. சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து தோன்றியவரே முருகப்பெருமான். சிவனின் காக்கும் சக்தியே பெருமாள் என புராணங்கள் சொல்கின்றன. அப்படி இருக்கையில் மற்ற எந்த தெய்வத்திற்கும் இல்லாமல் விநாயகருக்கு மட்டும் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். அவர் பிறக்கவில்லை என்றால் எந்த நாளை நாம் அவரின் அவதாரம் தினமாகவும் விநாயகர் சதுர்த்தியாகவும் கொண்டாடுகிறோம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். விநாயக பெருமான் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. விநாயகர் அவதரித்த திதியாக சதுர்த்தி திதியையே விநாயகர் சதுர்த்தி என கொண்டாடுகிறோம். விநாயகர் என்றால் மேலான தலைவர் என அர்த்தம். விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், ஐங்கரன் என்றால் 5 கரங்களை உடையவர் என்றும், கணபதி என்பது கணங்களுக்கு அதிபதி என்றும் பொருள்படும். இவ்வாறே அவரது சகல நாமங்களுக்கும் வெவ்வேறு அர்த்தங்களும் அந்தந்த பெயர்களிடையே அமைந்துள்ளது. ஒரு முறை சிவபெருமான் வெளியே சென்றிருந்த சமயம் பார்வதி தேவி நீராடச் சென்றார். அப்போது தனக்கு காவல் காக்க ஒருவரும் இல்லை என்பதால் தனது நீராட்டுக்காக வைக்கப்பட்டிருந்த சந்தன குழம்பை எடுத்து ஒரு உருவம் உருவாக்கி ஒரு உருவம் செய்து தன்னுடைய அனுகிரகத்தால் அதற்கு உயிரூட்டினார். அவரால் உயிரூட்டப்பட்டதால் அவ்வுருவம் அவரது பிள்ளையாகிவிட்டது. எவரையும் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்கவே கூடாதென பிள்ளையாருக்கு அறிவுறுத்திவிட்டு பார்வதி தேவியார் நீராடச் சென்று விட்டார். அச்சமயம் அங்கு வந்த சிவபெருமானை பிள்ளையார் உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. அதனால் கோபம் கொண்ட சிவன் பிள்ளையாரின் தலையை வெட்டிவிட்டு உள்ளே சென்று விட்டார். நீராடி முடித்ததும் தேவியார் வெளியே வந்து பிள்ளையார் தலையில்லாமல் கிடந்த கோலத்தைக் கண்டு கோபமும் ஆவேசமும் கொண்டார். தான் உருவாக்கிய பிள்ளையாரை சிவனே சிதைத்துவிட்டதை அறிந்தவர் காளியாக மாறி உருவமெடுத்து வெளியேறி மூவுலகிலும் தமது கண்ணில் பட்ட சகலவற்றையும் அழிக்கத் தொடங்கினார். காளியின் ஆவேச நர்த்தனத்தைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். காளியை சாந்தப்படுத்துவதற்கு முடிவு செய்த சிவன் தனது கணங்களை அழைத்து வடதிசையாக சென்று முதலில் தென்படுகின்ற ஜீவராசியின் தலையை வெட்டி வருமாறு என்றார். அதன்படி கணங்கள் வடதிசை நோக்கி சென்றபொழுது அவர்களுக்கு யானையே முதலில் தென்பட்டது. அவர்கள் அதன் தலையை வெட்டி எடுத்துச் சென்று இறைவனிடம் கொடுத்தனர். அவர் அத்தலையை வெட்டுண்டு கிடந்த பிள்ளையாரின் உடலில் வைத்து உயிரிட்டு விட்டார். இதை கண்டு சாந்தமடைந்த தேவியார் அகமகிழ்ந்து பிள்ளையாரை கட்டி அணைத்து கொண்டார். சிவன் அந்த பிள்ளையாருக்கு கணேசர் என நாமம் சூட்டி தமது கணங்களுக்கு தலைவராக நியமித்தார் என நாரத புராணத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுவே பிள்ளையாரின் அவதார கதையாகும். இந்த நிகழ்ச்சி நடந்தது சுக்லபக்ஷ சதுர்த்தியன்று. அன்றிலிருந்து அந்த நாள் விநாயகர் சதுர்த்தி என்ற புனிதமான தினமாகிவிட்டது.